Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீத்து ஸ்ருதி ரெண்டு பேருமே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மீட் பண்ணிக்கிறாங்க. அப்போ நீத்து மனசில் நினைக்கிறாங்க, ரவி எப்படியாவது என் கண்ட்ரோலுக்கு நான் கண்டிப்பாக கொண்டு வருவேன், என்ன பண்ண முடியுமோ நீ பார்க்கலான்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து நினைக்கிறாங்க. உடனே ஸ்ருதி வந்து நீத்துவை பற்றி ரவிக்கு வந்து எதுவும் தெரிய மாட்டேங்குது, கண்டிப்பாக நீத்துவை பற்றி புரிஞ்சுக்கிட்டு என் ரவி என்கிட்டே வந்துடுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன ஸ்ருதி, உன் பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன, ரொம்பவே நல்லா போகுது, என்னுடைய பிஸ்னஸ் நல்ல டெவலப்மெண்ட் ஆகுது, சில பேர் வந்து என்னுடைய பிஸ்னஸை அழிக்கணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சதி வேலையெல்லாம் பண்றாங்க, ஆனா அது எல்லாமே நான் முறியடிச்சிடுவேன்னு சொல்லிட்டு அங்க ஸ்ருதி வந்து பேசிட்டு இருக்காங்க. நீ பேசுடி பேசு, எதை மனசுல வச்சுக்கிட்டு பேசுறன்றது எனக்கு என்ன தெரியாத நினைச்சிட்டு இருக்கியா, பார்க்கலாம், கூடி சீக்கிரம் இந்த நீத்துவை எதிர்த்தவங்களுக்கு என்ன கெதின்றதை நீ கூடி சீக்கிரம் வந்து பார்க்க தான் போற. அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன தெரியுமா, ரவியை உன்கிட்ட இருந்து நான் பிரிக்க போறேன்னு சொல்லிட்டு நீத்து வந்து முடிவு பண்றாங்க. நீத்து இந்த அளவுக்கு கெட்டவங்கன்றத ஸ்ருதி ரவி புரிஞ்சுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.